எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Thank you so much எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இன்னமும் அதிகமாக எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நான் ரியல் லைஃப்பில் இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்க ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அதுதான் body shaming. Body shaming இது நம்ம லைஃப்பில் எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து நம்ம இதை எதிர்கொண்டு இருப்போம் கண்டிப்பாக. அண்ட் எனக்கு பார்த்திங்கன்னா body shaming வந்து ரொம்ப அதிகமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் என் குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து, அதாவது நெருங்கிய உறவினர்களே வந்து என்னை நிறைய body shaming பண்ணுவாங்க, இப்போ வரைக்கும் பண்ணுறாங்க. எனக்கு நிறைய மன உளைச்சலை ஏற்பட்டது, நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். பாடி ஷேமிங்கின்ற ஒரு விஷயம் வந்து பண்ணுறவங்களுக்கு வந்து அதனோட டெப்த் என்னன்னு தெரியாது. இப்போ அவங்களோட போகிற போக்கில் சொல்கிற ஒரு வார்த்தைகள், கொடுக்குற கமெண்ட்ரி வந்து அந்த பர்சனுக்கு வந்து எந்த அளவுக்கு அது வேதனையை கொடுக்கும், எந்த அளவுக்கு அது அவங்களோட எமோஷ்னலை பாதிக்கும் அப்படின்றத பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஒரு ஃப்ளோவில் ஒரு போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை ஃபேஸ் பண்ணுற நம்மள மாதிரி ஆட்கள் அண்ட் பாடி ஷேமிங்கை வந்து ஏற்றுக்கிறவங்க, அதாவது அந்த பாடி ஷேமிங்கை வந்து எதிர்கொள்கிறவங்களுக்கு தான் வந்து தெரியும் அது எவ்வளோ பெரிய பெயின்னு சொல்லி. அண்ட் நானும் வந்து அந்த ஒரு விஷயத்தில் நான் வந்து நிறைய பாதிக்கப்பட்டேன், இப்போ வரைக்கும் பாதிக்கப்பட்டுட்ருக்கேன். அண்ட் சும்மாவே வந்து அவங்க ஒரு ஃப்ளோவில் வந்து, என்ன நீ இவ்வளோ குண்டாயிட்ட, என்ன இவ்வளோ அசிங்கமாயிட்ட, என்ன இவ்வளோ டேன் ஆயிட்ட, ஏன் இப்படி ஆயிட்ட, உனக்கு அது இருக்குமா இது இருக்குமா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேசுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு அது கேட்குறப்ப வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அண்ட் என்னடா இது, நம்ம இப்படி இப்படி சொல்கிறாங்களே, நம்மளை இப்படி சொல்கிறாங்களே. ஆனால் எனக்கு வந்து நானாக வந்து அதை உணரல. நான் அசிங்கமாக இருக்கேன், நான் வந்து நல்லா இல்லை, நான் குண்டாக இருக்கேன், கேவலமாக இருக்கேன் அப்படின்னு எனக்கு தோணவே இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் இப்படி சொல்ல சொல்ல சொல்லன்னா என்னையும் அவங்க நம்ப வச்சுட்டாங்க. சுற்றி இருக்க ஆட்கள் தான் நான் சொல்கிறேன். ஓ, நம்ம இப்படி இருக்கோம் போல், நம்ம அதனால தான் நம்மள எல்லாம் இப்படி சொல்கிறாங்க, நம்ம ரொம்ப அக்லியாக இருக்கோம், கேவலமாக இருக்கோம், மோசமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சதுனால தான் வந்து இந்த மன உளைச்சல் எல்லாமே ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி. ஸோ இப்போ நான் இந்த வீடியோவில் எது சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்களும் வந்து என்ன மாதிரி body shaming வந்து எதிர்பட்டுட்ருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் டாமினேஷன் பண்ணுறாங்க, இல்லை வேறு எதுலையாச்சும் உங்களை வந்து ரொம்ப தாழ்வு பண்ணி பேசுகிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்களும் எதிர்கொள்கிறீங்க. அண்ட் எஸ்பெஷலி நெருங்கிய உறவினர்கள், சொந்தக்காரங்க முன்னாடி அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் அவங்க சொல்கிறது யார் சொல்கிறதையும் காதில் கேட்டுக்காதீங்க. ஏன்னா நான் கேட்டதால தான் நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டேன். அண்ட் நிறைய எனக்கும் வந்து அதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்தது.
anxiety மாதிரி ப்ராப்ளம் தான் நான் சொல்கிறேன். அண்ட் உடல்நிலையும் பாதிப்பு ஏற்பட்டது. ஸோ மற்றவங்க உங்களை பற்றி தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்களா, தயவு செஞ்சு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. உங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்படின்னு. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை நீங்கள் லவ் பண்ண கற்றுக்கோங்க. நான் என்ன லவ் பண்ண நான் கற்றுக்கிட்டேன். அண்ட் நான் என்ன ரொம்ப அதிகமாக லவ் பண்ணுறேன். நான் எப்படி இருந்தாலும் எனக்கு நான் அழகாக இருக்கேன். அண்ட் என் ஹஸ்பண்ட்க்கு நான் அழகாக இருக்கேன், என்னோட டாட்டருக்கு நான் அழகாக இருக்கேன். ஸோ நமக்கு இந்த மாதிரி நம்மளோட நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு நெருக்கமாக இருக்கவங்களுக்கு நம்ம அழகாவோ இல்லை நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சால் போதும். ஏன்னா இந்த மாதிரி காசிப் பேசுகிறவங்க வேணுமெனே நம்ம மனசை கெடுத்து நம்மளோட மூடு ஸ்பாயில் பண்ணி நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வந்து பேசிட்டு தான் இருப்பாங்க. அவங்களோட வார்த்தைகளை கேட்காதீங்க. அந்த மாதிரி ஆட்களை உங்களுக்கு கிட்டக்க வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஆட்களை அவாய்ட் பண்ணிடுங்க. நான் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்களும் அவாய்ட் பண்ணிடுங்க. வேண்டாம், அப்படிப்பட்ட ஆட்கள் நமக்கு வேண்டாம். அதுக்குன்ட்டு வந்து நம்ம அவங்க இப்படி சொன்னாலும் பரவாயில்ல, நான் இப்படி தான் இருப்பேன், நான் அசிங்கமாகவே இருப்பேன், குண்டாகவே இருப்பேன், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் அந்த மாதிரி சொல்ல வரல. இது உங்களோட இஷ்டம், இது ஏன் இஷ்டம். இப்போ எனக்கு வந்து நான் இப்படி இருக்கிறதால என் ஹஸ்பண்டுக்கோ இல்லை என் டாட்டருக்கோ ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் எனக்கு இது கஷ்டமாக இருக்குது. என்னோட டெய்லி வேலை பண்ணுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. Because of என்னோட நான் ஃபேட்டாக இருக்கிறதால, கொஞ்சம் குண்டாக இருக்கிறதால. ஸோ நான் என்ன பண்ணலான்னா, எனக்காக வேணால் நான் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வந்துக்கலாம். ஸோ நீங்களும் உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் கொண்டு வரணும், நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லை நீங்கள் வேறு ஏதாச்சும் உங்களை க்ரூம் பண்ணிக்கணும், வேறு எதுலையாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காக பண்ணுங்கள், மற்றவங்களுக்காக பண்ணாதீங்க. அது என்றைக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, அதனால நிறைய ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாகுது, நிறைய நமக்கு பிரச்சனை தான் வருது மைண்டுக்குள்ளே, உடலும் பாதிப்பு ஏற்படுது. ஸோ நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும், உங்களை நீங்கள் அழகாக்கிக்கிறதா இருந்தாலும், உங்களை நீங்கள் ஃபிட்டாக வச்சுக்கிறதா இருந்தாலும், உங்களுக்காக அதை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொடுக்குது. நல்லா நம்மளோட மைண்டும் வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து நம்மளால் அதை பண்ண முடியுது. ஸோ இனிமேல் யாராவது உங்களை பற்றி ஏளனமாக பேசினாங்க, பாடி ஷேம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல போகிற அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிற பதில் ஒன்றே ஒன்று தான், மௌனம் தான். அண்ட் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் கிட்ட வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. Very dangerous. அந்த மாதிரி டேஞ்சரஸ் பீப்புளில் நம்ம கிட்ட நம்ம சேர்த்துக்க கூட கூடாது. ஏன்னா நான் வந்து நிறைய பாதிக்கப்பட்டுட்டேன். நிறைய என்னை கேலி கிண்டலுக்கு நான் ஆளானதால் நான் நிறைய என் லைஃப்பில் நான் இழந்தேன் because of அந்த சீப் பீப்புளுக்காக. ஆனால் அவங்க வந்து அதை பற்றி ரியலைஸ் பண்ணவே மாட்டாங்க. நம்மளுக்கு இவ்வளோ ஹர்ட் ஆகும், நம்ம இவ்வளோ வேதனையில் இருப்போன்றதை அவங்க ஒரு நாளும் ரியலைஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரியான பிளடி பீப்புள்ஸை வந்து நம்ம கிட்ட வச்சுக்கவே கூடாது. தயவு செஞ்சு அவங்கள அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்களை நீங்கள் க்ரூம் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வித் ஹாப்பியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை நீங்கள் அழகாக செதுக்கிக்கலாம். ஸோ நானும் என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் உங்களோட சேர்ந்து. என்னோடய லைவாக நான் வந்து உங்கள் முன்னாடி நான் வந்து ட்ரூவாக ஹானஸ்ட்டாக, எனக்கு நான் ஹானஸ்ட்டாக, உங்களுக்கு ஹானஸ்ட்டாக நான் என்னோடய வெயிட் லாஸ் பண்ணி என்னோடய பேக் டு ஃபார்ம் நான் எப்படி இருக்க நான் ஆசைப்பட்டனோ, நான் எப்படி இருந்தனோ அப்படியே என்ன நான் க்ரூம் பண்ணிக்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். அண்ட் நான் கண்டிப்பாக அதை செய்வேன். அதை நான் உங்கள் முன்னாடி செய்யலான்னு சொல்லி நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கமெண்ட் வந்து எனக்கு நீங்கள் போடுறப்போ எனக்கு அதை படிக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நல்ல உள்ளங்கள் எனக்காக இருக்காங்க. எனக்காக வந்து நிறைய பேர் நல்லது நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பி தருது. சீரியஸ்லி நான் சொல்கிறேன், வேர்ல்டு ரொம்ப சின்னதாக இருந்தது எனக்கு. இப்போ நான் அந்த யூடியூப்னு ஒரு விஷயம் வரும்போது எனக்கு வந்து அந்த 1-2 கமெண்ட் படிக்கிறப்பவே வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அது சொல்ல வார்த்தைகளே கிடையாது எனக்கு. நமக்காக இருக்காங்க, சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் இருக்காங்க, நம்மளை வந்து அவங்க பார்க்குறாங்க, நம்மளை அவங்க கன்சோல் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய ஆறுதலாக இருக்குது. நல்ல ரிக்கவரி ஆகிற ஒரு ஃபீல், என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிது. அண்ட் அந்த சந்தோஷத்தை கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் எஸ்பெஷலி எனக்கு 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க சிஸ்டர்ஸ். அந்த சிஸ்டர்ஸ்க்காக ரொம்ப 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 thank you sister. And நான் பார்த்த மக்களில் வந்து எல்லாருமே மோசமாக தான் இருந்தாங்க. பட் எனக்கு இப்படி நல்ல மக்களும் இருக்காங்க, என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு தெரியுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சிஸ்டர்ஸ். உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. உங்கள் அழகான வார்த்தைகளால் என்னை இன்னமும் எனக்கு நம்பிக்கைகளை கொடுங்க. அண்ட் thank you. இந்த வீடியோவும் பார்த்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.